வணக்கம் அன்பான கன்னிராசி நேயர்களுக்கு மே மாத ராசி பலன்கள் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையில் சித்திரை பதினெட்டாம் தேதி விசுவாச வருடத்தில் மே மாதம் என்பது நாலு ஏழு என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நாளிலே இந்த வியாழக்கிழமையிலேயே மாதம் என்பது மே மாதம் என்பது பிறக்கின்றது. பிறக்கின்ற மாதங்களிலே கோச்சார ராசி என்பது கன்னி ராசிக்கு ஒன்பதாவது இடத்திலே ரிஷப ராசியிலே மாதம் என்பது கோச்சார ராசியாக அமைய பெற்று மிருகசீரிஷ நட்சத்திரத்திலேயும் லக்கணம் மகர லக்கணத்திலும் உங்களுடைய ஐந்தாவது இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே கோச்சார லக்கணம் வந்து அமைய பெறுகின்றது. அற்புதமான குழந்தைகளின் ஆசீர்வாதம் என்பது மிகவும் திருப்திகரமாக உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதம் என்பதும், திதி என்பது சுக்லபட்ச சதுர்த்திதியிலும் கரணம் என்பது வணிசை கரணம் விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்தில் இருந்து மீண்டும் பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு அவர் பதினேழாம் தேதி உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு விரையாதிபதி வந்து அவருடைய பார்வையும் மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது எதிர்பாராத சிறுதூர பயணங்களிலே நல்லதொரு வெற்றியை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது. பன்னிரெண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டிருந்த நிலைகள் என்பது மே மாதம் பதினேழாம் தேதியில் இருந்து அவர் உங்களுடைய ஒன்பதாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு வரப்போகின்றார். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்கப் போகின்றது. அற்புதமான கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறையிலே அரசு துறைகளிலே நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றது. திரிகோணத்தில் இருந்து விரையாதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வெளிநாடு வெளியூர் செல்வ பெறுகின்றதற்கு அற்புதமான ஒரு உயர்வுகள் மட்டும் கிடையாது. இரண்டு ஒன்பது கூடியவர் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் ராசி நேயர்களுக்கு உச்சம் பெற்று ஏழாம் இடத்திலேயே புதன் சுக்கிரன் ராகு சனி என்று நாலு கிரகங்களின் சேர்க்கை இருந்தாலும் கூட மே மாதம் நாலாம் தேதிக்கு பிறகு புதன் பகவானும் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருந்து இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றதும், இரண்டு ஒன்பது குடும்பஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி ஆரோக்கியத்தை பற்றி குறிக்கக்கூடியவர், அந்தஸ்து மதிப்பு மரியாதைகளுக்கெல்லாம் குறிக்கக்கூடியவர், அழகு அந்தஸ்துக்களை குறிக்கக்கூடிய களத்திரக்காரகன் உங்களுக்கு ராசியை பார்க்கின்றதும், சனி பகவான் உங்களுக்கு ஐந்து பஞ்சமாதிபதியும் ஆறாம் இடத்ததிபதியும் சனியும் சுக்கிரனும் இந்த மாதம் முழுக்க இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு மதிப்பு மரியாதை அந்தஸ்து வெளிநாடு வெளியூர் செல்ல பெறுகின்றதற்கும் கணவன் மனைவிகளுக்குள்ளே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது. ராகு பகவான் இந்த மாதத்தில் மே இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை வந்தடைந்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வம்பு வழக்கு நோய்களிலே நல்லதொரு தீர்வுகளையும் முடிவுகளையும் கொடுக்கின்றது. வேலை இல்லாத நேர்களுக்கும் வேலை கிடைக்கப் பெறுகின்றது. எதிரியின் தாக்கத்தில் இருந்து விடுபடுகின்ற ஒரு சில நல்ல வாய்ப்புகளை இந்த மே மாதத்திலிருந்து கன்னி ராசிக்கார நேர்களுக்கு கொடுக்க போகின்றது. தற்பொழுது இந்த மே மாதத்தில் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி வரையில் உங்களுடைய விரையாதிபதி விரையாதிபதி பார்வை இரண்டாம் இடத்தை பார்க்கின்றது. இங்கே தேவையில்லாத ஒரு சில நல்ல செலவுகளாக இருந்தாலும் கூட அதே சமயத்தில் தகப்பனால் ஒரு சில தேவையில்லாத செலவுகள் இந்த மாதம் ஆரம்பத்திலும் கடந்த மாதங்களிலும் செய்திருந்தாலும் இந்த பதினாலாம் தேதிக்கு பிறகு அவர் உங்களை ஒன்பதாம் இடத்துக்கு செல்லப் போகின்றார். அவர் எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டிருந்தவர் ஒன்பதாம் இடத்தில் விரையாதிபதி இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது அற்புதமான கவர்மெண்ட் உத்தியோகங்கள் சம்பந்தப்பட்ட துறைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இரண்டு ஒன்பது பாக்கியாதிபதி சு சுக்கிர பகவானும் ராசியிலே சனியுடன் ராகுவுடனும் மூன்று கிரகங்களுடனும் ராசியை பலப்படுத்துகின்ற அமைப்பு இந்த மாதம் முழுக்க இதை விட பெரிய சிறப்பு ஒன்றுமில்லை. இந்த இரண்டு ஒன்பது சுக்கிர பகவானும் ராகு பகவானும் இணைந்து சனி பகவான் அங்கே இருக்கின்ற காரணத்தினாலே அவர் ஐந்து குடையவர் ஆறு குடையவர் வம்பு வழக்குகளாக இருந்தாலும் கோர்ட்டு கேசுகளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பொருளாதார சம்பந்தப்பட்ட இடங்களிலே நல்ல மாற்றத்தை கன்னிராசிக்கார நேர்களுக்கு நவகிரக நாயர்கள் கொட்டி கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பதும் இருக்கின்றது. உங்களுடைய பனிரெண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்திலே உச்சம் பெற்று அவர் ஒரு விரையாதிபதி மற்றொரு விரயஸ்தானத்திலே ஒரு துருஸ்தானாதிபதி மற்றொரு துருஸ்தானத்திலே மறைந்து அவருடைய பார்வை உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தது என்பது நல்லதொரு அதிர்ஷ்டமாக ஒரு சில நேரங்களில் நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத விரைய செலவுகளும் சந்திக்கக்கூடியது என்பது மூத்த மனிதர்களால் பெரிய மனிதர்களால் தேவையில்லாத ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கிறது என்றாலும் அதே சமயத்தில் தேவையில்லாத பொருளாதாரத்தை இழக்கக்கூடிய நேரங்களும் மாதத்தில் கடந்த மாதமாக இருந்தாலும் இந்த மாதமாக இருந்தாலும் நீங்கள் செய்திருப்பீர்கள். அந்த ஏமாற்றம் இனி வருகின்ற நாட்களிலே நல்லதொரு பலன்களை இந்த மே மாதங்களில் இருந்து உங்களுக்கு குரு பகவான் நாலு நாலு ஏழு கூடியவர் குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டிருந்த நிலை என்பது பதினாலாம் தேதியிலிருந்து குரு பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்துக்கு தொழில் சாணத்துக்கு போகின்றதும் புதன் பகவான் ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் கன்னி ராசிக்கு அவர் எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்க போகின்றது என்பது தொழில்களிலே நல்லதொரு அளப்பரிய நல்லதொரு உயர்வுகளையும் வெற்றிகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் உங்களுக்கு. புதன் பகவான் இங்கே ஆட்சி உச்சம் அடைய போகின்றது என்றாலும் கூட புதன் பகவான் நீச்சகதியில் இருக்கின்றது என்பது தொழிலாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் சற்று பாதித்து மனக்குழப்பத்தையும் கணவன் மனைவிகளால் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த நிலை இது குறைய போகின்றது. இந்த மே மாதங்களிலே அற்புதமான நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்றது கன்னிராசிக்கார நேர்களுக்கு. சுக்கிர பகவான் பாக்கியாதிபதியும் சனி பகவான் பஞ்சமாதிபதியும் திரிகோணாதிபதிகளுடன் ராகுவுடன் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே வரன் அமையாத நேர்களுக்கும் இந்த காலகட்டங்களிலே வரன் கிடைக்கப் பெறுகின்றது. கணவன் மனைவிகளுக்குள்ளே தொழில்களுக்குள்ளே நல்லதொரு கூட்டு ஒத்துழைப்புகளையும் மேன்மைகளையும் கொடுக்க போகின்ற மே மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. ராகு பகவான் இந்த மே மாதத்தில் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து அவர் உங்களுடைய ஆறாம் இடத்திலே, கேது பகவான் ராசியிலே பிடித்திருந்த பீடை என்பது குறைய போகின்ற ஒரு அற்புதம் இந்த மே மாதங்களிலே உங்களுக்கு நடக்கின்றது. திரிகோணத்திலே இருந்த குரு பகவான் பத்தாம் இடத்திலிருந்து உங்களுடைய நாலாம் இடத்துல வீடு வாசல் வண்டி சொத்து சுகங்களுக்கு அற்புதமான இந்த மாதங்களிலே சுக்கிர பகவான் உச்சத்திலே இருக்கிறது. குரு பகவானும் பத்தாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தை வீடு வாகனம் சொத்துகள் ஜொலிக்கக்கூடிய ஒரு சிலருக்கு கிடைக்காத நேர்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் பெறப்போகின்றது. குரு சுக்கிரனும் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்கின்றது என்பது கிடைக்காத சொத்து சுகங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. வாகனங்களில் அழகு நிறைந்த வாகனமாக ஜொலிக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள் வெளிநாடு வெளியூர் செல்கின்றதற்கும் இந்த கடல் ராசி இந்த காற்று ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியிலே குரு பகவான் செல்கின்ற பொழுது உங்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் ஆறாம் இடத்திலேயும் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் என்று சொல்லக்கூடிய கும்பராசியிலே ராகு பகவான் செல்ல போகின்றதும் கடல் கடந்து செல்லக்கூடிய வியாபார ஸ்தலங்களிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்நிய நாடுகளுக்கு கடல் கடந்து செல்லக்கூடியதற்கும் ஒரு சில இந்த மாதங்களிலே நல்ல மாற்றங்களை மாற்றத்தை கொடுக்கின்றது. வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், ஆரோக்கிய ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம் வலுவாக இருக்கின்றது என்பது இந்த மாதங்களிலே சுக்கிர பகவானும் சனி பகவான் ராகு பகவான் மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கையிலேயே பலமாக சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்றது என்பது வரன் அமையாத நேர்களுக்கும் கணவன் மனைவிகளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்ததெல்லாம் இந்த மாதத்தில் நீங்க போகின்றது. படிப்படிப்பாக நல்லதொரு மாற்றத்தையும் நாலு ஏழு கூடையவர் குரு பகவானும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திலே நாலாம் இடத்தை பார்வை செய்கின்றது. அது மட்டுமல்ல, ஆறாம் இடத்தையும் உங்களுக்கு குருவின் பார்வை விழுகின்ற பொழுது நல்லதொரு மாற்றங்கள், பொருளாதாரத்திலே முன்னேற்றங்கள், வேலை கிடைக்காத நேர்களுக்கு வேலை கிடைக்கப் பெறுகின்றது. வீடு வாகனங்களிலே சொத்து சுகங்களை அழகுபடுத்துகிறதற்கும் அழகுகள் ஜொலிக்கக்கூடிய ஒரு அற்புத மாற்றம். விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நல்லதொரு பெரிய மனிதர்களாக உயர்ந்த பணப்பரஸ்தானங்கள் உயர்வாக இருக்கின்றது. அற்புதம் நல்லதொரு மாற்றத்தை கன்னிராசிக்கார நேர்களுக்கு குருவின் பத்தாம் இடத்தில் இருந்து அவருடைய பார்வை உங்களுடைய இரண்டாம் இடத்திலே விழுகின்றது. உங்களுடைய நாலாம் இடத்திலையும் குருவின் பார்வை ஆறாம் இடத்திலே விழுகிறது. பணப்பரஸ்தானங்களிலே இனி வருகின்ற நாட்களிலே குரு பகவான் குரு பகவானுடைய பார்வை நல்லதொரு மாற்றத்தையும் இரண்டு ஒன்பது பாக்கியாதிபதியின் பார்வையும் நல்லதொரு மாற்றத்தை கன்னிராசிக்கார நேர்களுக்கு கொடுக்கின்றது. இங்கே புதன் பகவான் இதுநாள் வரையில் நீச்சகதியில் இருந்தது என்பது நீங்கள் எதிர்பார்த்த தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, ராசியிலே கேது பகவான் இருந்ததும் ஒரு சில மன சங்கடங்களையும் தடைகளையும் தாமதத்தையும் தொழில்களிலே சந்தித்துக் கொண்டிருந்த கன்னிராசிக்கார நேர்களுக்கு இனி வருகின்ற நாட்களிலே கேது பகவானும் பனிரெண்டாம் இடத்துக்கு போக போகின்றதும் ஆறாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது என்பது எதிரிகளை ஜெயிக்கப் போகின்றது. வேலை கிடைக்காத நேர்களுக்கு வெளிநாடு வெளியூர் சென்று வேலை கிடைக்கின்ற நல்லதொரு மாற்றத்தை நவகிரக நாயகர்கள் இந்த மே மாதத்தில் இருந்து கிரகங்களின் பயிற்சி என்பது பதினாலாம் தேதியிலே குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு மிதுன ராசிக்கு வருகின்றதும் ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பதினாலாம் தேதி பயிற்சி ஆகின்றதும் ராகு பகவான் இருபத்தி ஓராம் தேதி உங்களுடைய ஆறாம் இடத்திலே மே மாதம் ஆறாம் தேதியிலே மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஆறாம் இடத்துக்கு கும்பராசிக்கு வருகின்றதும் கேது பகவான் ராசியிலே இருந்தவர் பனிரெண்டாம் இடத்துக்கு போகின்றதும் இந்த கிரக சேர்க்கையில் இருந்து இனி வருகின்ற நாட்களிலே நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றது. இந்த ஆறு பதினொன்று என்று சொல்லக்கூடிய சாணங்களிலே பாவகிரகங்கள் இருக்கின்ற பொழுது நல்லதொரு மாற்றங்களை கன்னிராசிக்கார நேர்களுக்கு படிப்படியாக நல்ல மாற்றத்தை ராசிநாதன் நீச்சகதியில் இருந்து தற்பொழுது எட்டாம் இடத்திலிருந்து பார்க்கின்றது. எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் குடும்பங்களிலே நல்லதொரு மாற்றத்தை சரராசியிலே இருந்து பார்க்கின்றது. நல்ல மாற்றத்தையும் புதன் பகவான் மறைந்தாலும் நிறைந்த பலனை தருகின்ற அமைப்புகளிலே மாறப்போகின்ற ஒரு மாதம் என்பது மே மாதம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலே இரண்டாம் இடத்ததிபதியும் உங்களுக்கு உச்சம் பெற்று இந்த மாதம் முழுக்க இருக்கின்ற காரணத்தினாலே இதனால் வரையில் எட்டாத ஒரு சில சொத்து சுகங்கள் கிடைக்காத வரன்கள் கிடைக்கப் பெறுகின்றது. கணவன் மனைவிகளால் பொது பொது மனிதர்களால் பெரிய மனிதர்களால் நல்லதொரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவங்கள் கூட பெறுகின்றது. பஞ்சமாதிபதி கேந்திர ஸ்தானத்திலே ராசியை பார்க்கின்றது. ஒன்பதாம் இடத்ததிபதியும் இங்கே சுக்கிர பகவானும் சனி பகவானும் இணைந்து ராகு பகவானும் இருந்து ராசியை பார்க்கின்ற பொழுது ராசி ரொம்ப பலமாக பளிச்சுன்னு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றத்தை இந்த கன்னிராசிக்கார நேர்களுக்கு இந்த மே மாதங்களிலே பரிபூரணமான வெளிச்சத்திலே நடக்கின்றதும் பொருளாதாரத்திலே ஒரு சில நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கின்றது. ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றதும் நாலாம் இடத்தையும் குரு பகவான் வீடு வாகல் சொத்து சுகங்களிலே பார்க்கின்றது என்பது, இரண்டாம் இடத்திலே தனகாரகன் பார்க்கின்றதும் தன ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் கேந்திர ஸ்தானங்களிலே ராசியை பார்க்கின்றது என்பது இதனால் வரையில் கிடைக்காத சொத்து சுகங்கள், வீடு வாகல், வண்டிகள், கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய தொழில் மேன்மைகளை அற்புதமாக கன்னிராசிக்காரனர்களுக்கு நவக்கிரக நாயகர்களின் அங்கீகாரம் என்பது கிடைக்கப் பெறுகின்றது. ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. இரண்டாம் இடத்ததிபதி விரையாதிபதியாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு இடமிட்ட இடம் தொழில்களிலே மாறக்கூடிய ஒரு அற்புத மாற்றத்தை இந்த மாதங்களிலே நீங்கள் கிடைக்கின்றது. அதே சமயத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. பஞ்சமாதிபதியும் திரிகோணாதிபதியும் சுக்கிரன் சுக்கிரனும் சுக்கிரனும் சனி பகவானும் இணைந்து போகக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் ஆசைகளுக்கு தூண்டக்கூடிய ராகு பகவானுடன் சேர்ந்து இங்கே புதன் பகவான் ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குடும்பம் அமையாத நேர்களுக்கும் கஷ்ட நஷ்டங்களிலே இருந்து கொண்டிருந்த கன்னிராசிக்கார நேர்களுக்கு குடும்பம் அமைகின்ற அற்புதமான மாற்றத்தை இந்த மே மாதங்களிலே நீங்கள் பெறுகின்ற ஒரு மாதமாக நல்லதொரு மாற்றத்தை நவகிரக நாயகர்கள் வாரி வழங்குகின்ற ஒரு மாதம் என்பது பிறக்கப் போகின்றது நேர்களே. கன்னிராசிக்கார நேர்களுக்கு நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.